என் சமூகத்திற்கு பயன்படுவது என்று சொன்னால் முதலாவது இருப்பது நானாகத்தான் இருப்பேன். தானே உலகம் தமிழ் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுடைய பாதங்களை தொட்டு இந்த சமூக மக்களுக்கு, தமிழகத்தில் உள்ள பட்டியல் சமூக மக்களுக்கு விடுதலை வேண்டும் என்பதற்காக தீண்டாமைக்கு எதிராக போராடிய எனது தாத்தா ரெட்டமலை சீனிவாச பறையனார் அவர்களை நெஞ்சிலே சுமந்து கொண்டு இன்றைக்கு இந்த தமிழகத்தில் தென்னகத்தில் தீண்டாமைக்கு எதிராகவும் ஆதிக்கத்தை ஒடுக்குவதற்கு பல ஆயுத கலாச்சாரத்தை தொடங்கிய எனது தலைவர் மாவீரர் சாத்தையார் அவருடைய நெஞ்சிலே சுமந்து அவரை நினைத்து இந்த மேடையிலே நான் பேச காத்திருக்கின்றேன். காலத்தின் சூழ்நிலை கருதி என்னுடைய உரையை நான் சிறிது நேரம் முடித்துக் கொள்கின்றேன். பல்வேறு தலைவர்கள் இங்கு இருக்கலாம், ஆனால் நான் படித்த காலகட்டத்தில் படித்து முடித்துவிட்டு எனது தலைவர் சாத்தையாரோடு நான் பணி செய்தேன். 1980 காலகட்டத்தில் தவிர 1990இலிருந்து எனது தலைவர் மாவீரன் சாத்தையாரோடு நான் களமிறங்கினேன். என்னுடைய குடும்பத்தை எல்லாம் விட்டுவிட்டு அவர் உடன் நான் இருந்தேன். தென் மாவட்டத்தில் சாதிய வன்கொடுமைகள் தலைவிரித்தாடி கொண்டிருக்கின்ற நேர காலகட்டத்திலே ஆதிக்கத்தை ஒடுக்கியவர் மாவீரன் சாத்தை பாக்கியராஜ்.
இன்றைக்கு நிலைமையிலே சில தலைவர்கள் வீரத்தோடு பேசுவார்கள். ஆனால் என்னுடைய தலைவர் அப்படி அல்ல. வள்ளியூர் கலவரம், முருகன்குறிச்சி கலவரம், நாலுமலை கலவரம், விருதுநகர் மாவட்டம் சேத்தூர் கலவரம், சிவகிரி கலவரம், சிவகாசி திருத்தங்கல் கலவரம், ராமநாதபுரம் கலவரம், இதற்கெல்லாம் பதிலடி கொடுத்த ஒரே மாவீரன் சாத்தை பாக்கியராஜ் அவர்கள். எதையும் அஞ்சாமல், எவனுக்கு பயப்படாமல், எதையும் நிமிர்ந்து நின்று பாம் அடித்தது அதில் நானும் ஒருவன். என்னுடைய மீதான வழக்கம் இருக்கின்றது. ஒரு கிராமத்தில் என்னுடைய தலைவர் அங்கே இறங்கினார் என்று சொன்னால் ஆதிக்கம் அங்கே ஒடுங்கிவிடும், அங்கே ஒடுங்கிவிடும். நாலுமலை கிணறிலே தன்னுடைய இனத்தவர்களை ஆதிக்க சக்தி அழிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு இருந்தது. அன்றைய காலகட்டம் தான் என்னுடைய தலைவர் மாவீரன் சாத்தை பாக்கியராஜ் அவர்கள் குண்டடி வீசிய சரித்திரம் இருக்கிறது. எல்லா தலைவர்களுக்கும் ஒவ்வொரு சரித்திரம் இருக்கிறது. ஆனால் சாத்தியார் அவர்களுக்கு ஒரு தனி சரித்திரம் இருக்கிறது என்று சொன்னால் சாத்தியார் அவர்களுக்கு மட்டும்தான் இருக்கின்றது. துணிந்து நின்று எதையும் செய்வதற்கு இன்னைக்கு சொல்லுவாங்க, நான் பாம்பு அடிப்பேன், துப்பாக்கி தூக்குவோம். சொல்லாம செய்த ஒரே மாமனிதர் சாத்தை பாக்கியராஜ் அவர்கள். களத்தில் நின்று பாம்படித்த ஒரே மாமனிதர் சாத்தை பாக்கியராஜ் அவர்கள். அவரோட நானும் இருந்தேன். நாலுமலை கிணறு, முருகன்குறிச்சி கிணறு, முருகன்குறிச்சி சேத்தூர் கலவரம், போலீஸ்காரன் வர்றான், போலீஸ்காரன் வந்து போறீங்களா உங்களை துப்பாக்கியில சுடலான்னு கேட்கிறான். அன்னைக்கு கேட்டவர் தான், நீ சரியான ஆம்பளை, காக்கி சட்டை போட்ட போலீஸ் நாய, என்னுடைய மக்கள் மீது நீ துப்பாக்கி சுட்டு பாரு, நான் எதிர்த்து உன்னை சுடல, பாமத்தை அடிக்கலைன்னா நான் வந்து இந்த பறையனுக்கு பிறக்கல சொன்ன மாமனிதர் சாத்தை பாக்கியராஜ் அவர்கள். அவருக்கு ஒரு மறுபெயரும் உண்டு, பாம் பாக்கியராஜ் என்றால் தான் தமிழகத்தில் எல்லாத்துக்கும் தெரியும். அப்படியாப்பட்ட மாவீரர் இன்றைய தினம் நம்மளை விட்டு போய்விட்டார் என்று நீங்கள் எல்லாரும் நினைக்கலாம். ஆனால் நம்மளை விட்டு அவர் போகவில்லை. எங்குள்ள தலைவர்கள், பட்டியல் சமூகத்தினுடைய தலைவர்கள் அனைவரும் உடலில் ரத்தத்தில் அவர் கலந்திருக்கின்றார். அவருடைய வீரம் எல்லாருடையும் மனதிலும் வர வேண்டும். பறையர்களை தொட்டால் அங்கு தென் மாவட்டத்தில் என்ன நடந்ததோ இன்றைய தினமும் பறையர்களை தொட்டால் அவருடைய ஞாபகம் உங்களுடைய தலைவர்களுக்கு அது கண்டிப்பாக வர வேண்டும். இன்றைக்கும் அவருடைய விட்டு சென்ற பணிகளை என்னுடைய தலைவர் ஆசை தம்பி வழக்கறிஞர் எடுத்து சென்று கொண்டிருக்கின்றார். அவரும் சாதாரணமான ஆள்கள் அல்ல. எங்கே தீண்டாமை கொடுமை அதிகமாக இருக்கின்றதோ அங்கு முதலாவதாக நிற்பது ஆசை தம்பி அவர்கள் தான். தலைவரை போன்றே அந்த பகுதியில் சொல்லுவார், கோர்ட்டு சொல்லுவார், ஒழுங்கா உன் சாதிக்காரனை ஒதுக்கி வச்சுக்க, ஒதுக்கி வைக்கலைன்னா அவன் காலையில காணாம ஆயிட்டான், அதை பார்த்துக்க அப்படின்னு அந்த ஆதிக்க சாதிக்காரன் தான் சொல்லுவேன். மீண்டும் நடந்துச்சுன்னா அந்த பகுதியை கொண்டு எறிவதற்கும் நான் தயங்க மாட்டேன், என்னுடைய இளைஞர்களுக்கு துப்பாக்கி கொடுப்பேன் என்று சொன்ன தலைவர் ஆசையார் அவர்கள். அவருடைய விட்டு சென்ற பாதைகள், ஏன்னா நான் அவரோடு நான் பயணம் செய்தவேன். விழுப்புரம் மாவட்டத்தில் வீடூர் கலவரம், வன்னியர்களுக்கும் பறையர்களுக்கும் அங்கே கலவரம் நடக்கின்ற பொழுது அவர் கூட நான் இருக்கின்ற பொழுது அன்னைக்கு சொன்னார், என்னுடைய வீடூரிலே என்னுடைய பறையர் மக்களை தாக்கினால் உடனடியாக உங்களை தாக்குவதற்கு நான் தயாராகுவேன். சூட்ச சூழ்ச்சியாக நான் என்னுடைய சும்மாவில் நான் வைத்துக் கொண்டிருக்கிறேன். நீ சரியான ஆம்பளைனா இப்ப தாக்கி பாருன்னு சொன்ன ஒரே மாவீரன் சாத்தை பாக்கியராஜ் அவர்கள். இன்னும் சொல்லப்போனால் நிறைய வரலாறு அவருக்கென்று ஒரு தனி வரலாறு இருக்கின்றது. சில காலகட்டத்தில் சில மாதங்களுக்கு முன்னாடி தான் அவர் வந்து அமைதியாக இருந்துட்டார். அவருடைய விட்டு சென்ற பாதையத்தை தலைவர் ஆசை தம்பி அவர்கள் இன்றைக்கு தமிழகத்திலே களமிறங்கி கொண்டிருக்கின்றார். எந்த தலைவர் பேரை சொன்னால் கொலை நடுங்குமோ அந்த தலைவர் பேரை கேட்டால் தென் பகுதியில் தென் மாவட்டத்தில் ஆதிக்கத்திற்கு கொலை நடுங்குவதற்கு ஒரு அச்சுறுத்தலை உருவாக்கியவர் தான் சாத்தை பாக்கியராஜ். அந்த விட்டு சென்ற பாதையத்தான் இன்றைய தினம் என்னுடைய தலைவர் ஆசை தம்பி இன்றைய களமிறங்குகின்றார்.
அவர் சம்பாதிக்கவில்லை. நான் எம்எல்ஏவாக, நான் சட்டமன்றத்தில் எம்எல்ஏவாக போகவில்லை, நாடாளுமன்றத்தில் உறுப்பினராக நான் போகவில்லை. என்னுடைய மக்கள் என்றைக்கு ஆதிக்கத்தை எதிர்த்து அடித்து வருகிறார்களோ அன்னைக்குத்தான் நான் சட்டமன்றத்திற்கு போவேன் என்று குரல் கொடுத்த ஒரே மாமேதை, புரட்சியாளரை தாண்டி இரட்டமலை சீனிவாசனாரை தாண்டி குரல் கொடுத்த ஒரே மாமேதை மாவீரன் சாத்தை பாக்கியராஜ் அவர்கள். இன்றைக்கும் என்னுடைய தலைவர் ஆசியார் அவர்களுக்கு அரசியல் அதிகாரம் தேவையில்லை. என்னுடைய மக்களை எவன் சீண்டுகின்றானோ அவனை எதிர் தாக்குதல் செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று சொல்லிக்கொண்டு இன்றைய தினம் வரலாறு வந்து கொண்டிருக்கின்றார். தலைவர்கள்லாம் பேசுவார்கள். 2011 சேப்பாக்கத்திலே பல்லாயிரக்கணக்கான பறையர்களை ஒன்று திரட்டி தாத்தா இரட்டைமலை சீனிவாச பறையனார் அவர்களுக்கு சட்டமன்றத்திலே புகைப்படம் வைக்க வேண்டும் என்று குரல் கொடுத்த ஒரே மாமேதை மாவீரன் சாத்தை பாக்கியராஜ் அவர்கள். அவரோடு சேர்ந்து பணிபுரிந்தவர் தான் என்னுடைய தலைவர் ஆசையார் அவர்கள். அன்றைக்கே சொன்னார், தீண்டாமைக்கு எதிராக போராடக்கூடிய ஒரே ஒப்பற்ற தலைவர் என்னுடைய தாத்தா இரட்டைமலை சீனிவாச பறையனார் அவர்களுடைய படத்தை சட்டமன்றத்தில் வைக்கவில்லை என்று சொன்னால் எந்த முதல்வராக இருந்தாலும் அந்த கோட்டையை தகர்த்தெறிவதற்கு நாங்கள் தயாராக இருக்கும் என்று சொன்ன ஒரே மாமனிதர் மாவீரன் ஆசையார் அவர்கள். எல்லாரும் சொல்வார்கள். தலித் தலைவர்கள் இன்றைக்கும் சொல்றேன், ஒற்றை கருத்தோடு ஒருமித்த பாதையோடு நாம் அனைவரும் ஒன்றிணைந்து போராடினோம் என்று சொன்னால் தமிழகத்தில் உள்ள பறையர்களை அழிப்பதற்கு ஒழிப்பதற்கு எந்த நாய்க்கும் அங்கு இடமில்லை. சத்தியமாக நாங்கள் சொல்கின்றோம். இன்றைக்கும் 2011 சாதிவாரி கணக்கெடுப்பதில் அரசுதான் சொல்லுது, நாங்க சொல்லலையே, அண்ணன் புரட்சி மணி சொல்லலையே, தாசு கார்த்திகேயன் சொல்லலையே, பொன்முருகேசன் சொல்லலையே, மற்ற தலைவர்கள் யாருமே சொல்லலையே. ஆனா முட்டா பையல 2011 கணக்கின்படி 62 விழுக்காடு இருக்கக்கூடிய இந்த பழைய சமயத்துக்கு டிவைட் பண்ணி பாடுறா, 24 வருது. அது நீங்க எவ்வளவு கொடுக்கணும்? இந்த பழைய சமூகத்துக்கு 18 கொடுக்கணும்ல, நீங்க ஏன் கொடுக்கல? அறிஞருக்கு ஏன் கொடுத்த காரணம் என்ன? ஆனா இந்த பழைய சமூகத்தினுடைய தலைவர்கள் சரியாகவில்லை. இந்த பழைய சமுதாயத்துடைய தலைவர்கள் சரியாக இருந்தால் இந்த இன்றைக்கு ஆட்சி அமர்ந்திருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் நம்மளிடம் வந்து கெஞ்சி கேட்டிருந்திருப்பார்.
இது ஒரு காரணம். நம்ம தலைவர்கள் இனிமேல் ஒருமித்த கருத்தோடு செயல்பட. ரெட்டமலை சீனிவாசனுடைய மணிமண்டபத்தை திறப்பதற்கு எத்தனை தலைவர்கள் போராடினார்கள் ஆசையாரை தவிர. அதற்கு பின்னால் செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் பகுதியிலே சுற்றுச்சுவர் கட்டி அங்கே மணிமண்டபத்தை திறந்த ஸ்டாலின் அவர்கள் மக்கள் தேச கட்சியினுடைய அச்சுறுத்தலின் காரணமாகத்தான் அங்கே மணிமண்டபம் திறந்தது. இங்கு நிறைய பேர் பேசியிருந்தார்கள். என்ன பேசியிருந்தார்கள்? பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களுக்கு ஸ்டாலின் உதயநிதி அவர்கள் வருகின்றார், அழகுமுத்து கோணர் சிலைக்கு மாலை அணிவிக்கின்றார், பெரும்பெரு முத்தரையருக்கு மாலை அணிவிக்கின்றார். எனது தாத்தா தமிழ்நாட்டினுடைய இந்த மண்ணில் பிறந்தவர். இன்றைக்கு சொல்றான் பெரியார் மண் என்னுடைய மண் என்று சொல்றார். ஆனால் இந்த மண் இந்த பறையர்களுக்கு சொந்தமான மண். இந்த மண்ணில் பிறந்து வளர்ந்த என்னுடைய தாத்தா ரெட்டமலை சீனிவாச பறையனாருக்கு பிறந்த நாளில் இந்த அரசியல் கட்சி நாய்கள் யாரும் மாலை அணிய வரவில்லை. என்ன காரணம் என்பது எங்களுடைய தலைவர்களுக்கும் தெரியும், எல்லாத்துக்கும் தெரியும். அதையும் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஒரு சமூகம் போராடினால் வெற்றி கிடைக்காது. அனைத்தும் எல்லாரும் போராடினால் அது வெற்றி நம்மளை தேடி வரும் என்பதை நான் சொல்லிக்கொண்டு, மக்கள் தேசம் கட்சியினுடைய கோட்பாடுகள் இந்த பறையர் சமூகத்திற்காக, இந்த பறையர்களுக்காக, தீண்டாமை கொடுமைகளுக்காக குரல் கொடுப்பது ஒன்று. இரண்டாவது, மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இந்த பட்டியல் சமூக மக்களுக்கு 18% தனி இடம் கொடுக்க வேண்டும் என்ற நோக்கம் மக்கள் தேசம் கட்சியினுடைய நோக்கம். மூன்றாவது, 12.5 லட்சம் இந்த சமூகத்துக்கு சொந்தமான டிசி லேண்ட் இருக்கின்றது. அந்த டிசி லேண்டை பஞ்சமி நிலத்தை எடுப்பது மக்கள் தேசம் கட்சியுடைய நோக்கம். அவர்களுக்கு மட்டும்தான் சொந்தமா? இந்த சமூக மக்கள் அனைத்து தலைவர்களுக்கும் அனைத்து இந்த சமூக மக்களுக்கும் உரிமை உண்டு. அதுக்கும் நாம் போராட வேண்டும். சேலம் மாவட்டம் ஆத்தூர் பக்கம் ஊனத்தூர் கிராமத்தில் 118 ஏக்கர் நிலத்தை எடுத்தது, பஞ்சமி நிலத்தை எடுத்தது மக்கள் தேசம் கட்சி. இன்றைக்கு வரலாறு பேசுகின்றது.
இன்னும் நிறைய எடுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கின்றது. ஆகவே தயவு செய்து தலைவர் அவர்கள் நம்மளை விட்டு பிரிந்தார் என்பதை விட நாம் மனதில் ஒவ்வொரு பறையருடைய உணர்வாளர்கள் ரத்தத்தில் அவர் கலந்திருக்கின்றார். இந்த நினைவேந்தல் கூட்டத்தில் நான் சொல்லிக்கொண்டே இந்த தலைவருடைய ஆகஸ்ட் 19 அன்றே நம்மளை விட்டு பிரிகின்றார். அதற்கு பின்னால் முதலாவதாக தமிழகத்திலே மாவீரன் சாத்தையார் அவர்களுக்கு நினைவேந்தல் படத்திறப்பு விழா வைத்தது இந்த மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் மட்டும்தான். எடுத்துக்காட்டு. இதை வைத்துதான் வருகின்ற நாளை ஞாயிற்றுக்கிழமை, வருகின்ற அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை மதுரையில் நினைவேந்தல் பொதுக்கூட்டம் நடத்த இருக்கின்றது. இந்த தலைவர்களுக்கு அனைவருக்குமே நாங்கள் அழைப்பிதழ் கொடுப்போம். கண்டிப்பாக நீங்கள் வர வேண்டும். ஆனால் நாம் யாரும் சளைத்தவர்கள் அல்ல, யாருக்கும் பயந்தவர்கள் அல்ல. இந்த பறையர்கள் நெஞ்சை நிமிர்த்திக் கொண்டு மீசையை திருக்கிக் கொண்டு தலைவர் சாத்தையார் அவர்களுடைய விட்டு சென்ற பாதையை நாம் ஒவ்வொரு பறையர்களும் உணர்வோடும் உரிமையோடும் இந்த பறையர்களுக்கு குரல் கொடுப்பதற்கு நாம் ஆயுதம் ஏந்துவதற்கும் தயாராக வேண்டும், இருக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு ஜெய் பீம் கலந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.